கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள் கர்த்தர் பட்சத்திலே இருப்பீர்களானால், கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருப்பாரானால், உங்களுக்கு விரோதமாய் யார் கூட்டம் கூடினாலும் யார் என்ன பேசினாலும் தேவன் எல்லாவற்றையும் கவனிக்கிறவராய் உங்களோடு கூட உங்கள் பட்சத்திலே இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு விரோதமாக எத்தனையோ வார்த்தைகளை பேசியிருக்கலாம். நிந்தைகள், அவமானங்கள் மத்தியிலே நாம் கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். தேவன் பட்சத்திலே நாம் நிற்போமானால் நிச்சயமாகவே இந்த அதிகாரத்திலே அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் தந்திருக்கிறார். அதை அனைத்தையும் நாம் சுதந்தரிக்க கர்த்தர் உதவி செய்வார். அவர் சொல்லுகிறார், மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனால் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது என்று அவர் நம்மேலே மனதுருகிறவராய் சொல்லுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் மலை போல நம்பி இருக்கிற காரியங்கள், நம்பி இருக்கிற மனுஷர்கள் நம்மை விட்டு தூரம் போகலாம், நம்மை தூசிக்கலாம், நமக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனால் கர்த்தர் நம் பட்சத்திலே இருப்பாரானால் நம்மோடு கூட இருந்து அவர் நமக்காய் யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். அதே அதிகாரம் 17ஆம் வசனத்திலே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அதிகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆகவே சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பிடித்து கொள்கிறவர்களாய் இருங்கள். நாம் அப்படி சோர்ந்து போகும் பொழுது எபிரேயர் 12:3 அதிகாரத்தை நாம் நினைத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நாம் நினைக்க வேண்டுமா? ஏனென்றால் அவர் பாவமற்றவர், குற்றமற்றவர். ஆனால் அவருக்கு விரோதமாய் எத்தனை நிந்தையான வார்த்தைகள் முற்கிரீடம் சூட்டப்பட்டது, குட்டப்பட்டது. ஆனாலும் அவர் எல்லா விபரீதங்களையும் சகித்தார். நமக்கும் தேவன் அப்படிப்பட்ட பாடுகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகிப்பதற்கு தேவன் நமக்கு பலன் தருகிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட நேரங்களிலே நம்முடைய இருதயங்களிலே தேவ வார்த்தை இருக்குமானால் நாம் அவர்களுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு நாம் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம். 124ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் நம் பட்சத்திலே இருந்ததினால்தான் நமக்காய் இன்னும் அவர் நியாயம் செய்து கொண்டு இருக்கிறார். தானியேலை குறித்து நாம் பார்ப்போமானால் அவனுக்கு விரோதமாய் அங்கு குற்றம் சாட்ட ஜனங்கள் எழுந்த பொழுது அவனிடத்திலே குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் ஜெபிக்கிற காரியத்திலே குற்றம் கண்டுபிடித்த பொழுது அங்கு தேவன் அவனுக்கு துணை செய்கிறவராயிருந்தார். அவன் தன்னுடைய வழக்கத்தின்படியே ஜெபிக்கிறவனாயிருந்தான். ஆகையால் தான் அந்த அதிகாரத்தின் முடிவிலே வரும்பொழுது ராஜாவை அவன் பட்சமாக தேவன் திருப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய போராயுதங்கள் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இராதபடி நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேலே நாம் பகை கொள்ளாதபடி அவர்களுக்குள்ளே கிரியை செய்கிற ஆவிகளை நாம் கடிந்து கொள்கிறவர்களாய் இருப்போம். ஆவியா இருக்கிற தேவனோடு கூட இருக்கிற உறவை நாம் இன்னும் மேம்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நம்மோடு கூட இருந்து நமக்காய் யுத்தம் பண்ணுவார். நம்மை மேற்கொள்ளுகிறவர் கையிலே நம்மை விடாதபடிக்கு நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் நம்முடைய சத்துருக்களையும் நம்மோடு சமாதானமாகும்படி நம் பட்சத்திலே அவர் கொண்டு வருவார். ஆகவே கர்த்தருடைய அன்பை, கர்த்தருடைய கிரியையை நாம் வெளிப்படுத்துவோம். எத்தனை விரோதங்கள் இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நாம் சார்ந்திருக்கும் பொழுது நாம் மன்னித்து மறந்த காரியங்களையும் கூட தேவன் நினைவிலே வைத்திருக்கிறார். அவன் செய்த செய்கையை என் மனதில் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம் பட்சத்தில் இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தர் எங்கள் பட்சத்தில் நின்று எங்களுக்காய் யுத்தம் செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்க எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.